நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் வருண்குமார் ஐபிஎஸ் இடையே கருத்து மோதல் வலுத்து வரும் நிலையில இது தொடர்பா தொடரப்பட்ட வழக்குல இரண்டாவது முறையா வருண்குமார் ஐபிஎஸ் ஆஜராகி நீதிபதி முன்னாடி விளக்கம் கொடுக்கிறாரு. இந்த நிலையில சீமான் அடிப்படை டேஷ் கூட இல்லாம பேசுறதா டிஐஜி வருண்குமார் ஐபிஎஸ் தரப்பு வழக்கறிஞர் விமர்சனம் செய்திருக்காரு. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நாம் தமிழர் கட்சியின் முக்கிய பிரமுகரான சாட்டை முருகன் கைது செய்யப்பட்ட போது அவரோட செல்போன்ல இருந்த சில ஆடியோ பதிவுகள் லீக் ஆனது. குறிப்பா அந்த ஆடியோ பதிவுகள் துரைமுருகன் சீமான் கூட பேசின ஆடியோ பதிவுகள். அந்த ஆடியோ பதிவுகள்ல சீமான் அவரோட சொந்த கட்சியினரையே கேவலமா அவதூறா பேசிட்டு இருக்கிற மாதிரி தான் இருந்தது. அந்த ஆடியோக்கள் எல்லாம் ஒவ்வொன்னா ரிலீஸ் ஆகுது. இந்த ஆடியோக்களை கேட்ட சீமானோட கட்சியின் மூத்த நிர்வாகிகள், சம்பந்தப்பட்ட அந்த செயலாளர்கள் இவங்க எல்லாம் வந்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்ன அண்ணா நம்மளை பத்தி இந்த மாதிரிலாம் பேசி வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவே அதிருப்தி அடைஞ்சிருக்காங்க. குறிப்பா காளியம்மாள் பத்தி அவர் பேசினதான் ஹைலைட். காளியம்மாலாம் ஒரு பிசுறு மாதிரி ஈஸியா தட்டி விட்டுறலாம் அப்படின்னு அவர் துரைமுருகன் கிட்ட பேசியிருக்காரு. அதை துரைமுருகன் ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்காரு. அந்த ஆடியோ வெளிவந்ததுக்கு அப்புறம் அதை சீமான் வந்து நான் பேசல அப்படின்னு வந்து மறுக்கல. யார் அந்த செல்போன்ல இருந்த ஆடியோக்களை வெளியே கசிய விட்டது? காவல்துறையினர்கிட்ட தான் வந்து செல்போன் இருந்தது. அப்படி இருக்கும் பட்சத்துல காவல்துறையினர் தான் கண்டிப்பா இந்த வேலையை செய்திருப்பாங்க அப்படின்னு துரைமுருகன் குற்றம் சாட்ட சீமானும் அதே வழிமொழிந்தார். குறிப்பா இந்த சம்பவத்துல வருண்குமார் ஐபிஎஸ்க்கு தொடர்பு இருக்கு அப்படின்னு வெளிப்படையா வந்து பேசினாரு. வெளிப்படையாங்கிறத விட அவர் தான் வெளியே கசிய விட்டாரு அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் வந்து வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அப்போ திருச்சி எஸ்பியா இருந்த வருண்குமார் நாம் தமிழர் கட்சியின் பிரமுகரான சாட்டை துரைமுருகனை கைது செய்து வேணும்னே சிறையில வச்சு திட்டமிட்டு பழி வாங்குறதாவும் சீமான் புகார் கூறியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம குறிப்பிட்ட சில சாதியினரை எஸ்பி வருண்குமார் ஜாதி வன்மத்தோட அவங்களால நடத்துறதா வந்து சீமான் சொன்னது ரொம்பவே பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. ஒரு பக்கம் இது போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் நாம் தமிழர் சீமான் தம்பிகள் எக்ஸ் வலைத்தளத்திலையும் மற்ற சமூக வலைத்தளங்களையும் திருச்சி மாவட்ட எஸ்பி வருண்குமாரையும் புதுக்கோட்டை எஸ்பியும் வருண்குமாரின் மனைவியுமான வந்திதா பாண்டே இவங்க ரெண்டு பேரையும் ஆபாசமா சித்தரிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம இவங்களோட பிள்ளைகள், இவங்களோட குடும்பம்னு ஒட்டு மொத்தமா வருண்குமார் ஐபிஎஸ்ஐ சார்ந்த எல்லாரையுமே இவங்க ஆபாசமாவும் அவதூறாவும் சமூக வலைத்தளங்களை பேசிட்டு வந்தாங்க. அதுக்கடுத்து வருண்குமார் ஐபிஎஸ் தன்னோட குடும்பத்தின் நலன் காரணமா தற்காலிகமா நான் எக்ஸ் வலைத்தளத்தை விட்டு விலகுறேன் அப்படின்னு சொல்லி எக்ஸ் வலைத்தளத்திலிருந்து விலகி இருந்தாரு. ஆனாலுமே அந்த மாதிரி ஆபாசமா சித்தரிச்ச ஒரு சில நாம் தமிழர் கட்சி தம்பிகளை கைதும் பண்ணாரு. கைது பண்ண பிறகு அவங்களாம் எங்க கட்சியே கிடையாதுன்னு சீமான் சாதிச்சாரு. ஆனா உண்மையிலே அவங்களாம் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த தம்பிகள் தான் வருண்குமார் ஐபிஎஸ் நிரூபிச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம தொடர்ந்து வருண்குமார் ஐபிஎஸ் மேல அவதூறு பரப்புறதையே சீமான் ஒரு வேலையா பார்த்துட்டு இருந்தாரு. இதை பொறுத்து கொள்ளாத வருண்குமார் ஐபிஎஸ் தரப்பு சீமானுக்கு நோட்டீஸ் அனுப்புறாங்க. இவங்க நோட்டீஸ் அனுப்புனதும் அது தொடர்பா பதினைந்து விதமான விளக்கத்தை சீமான் கொடுத்திருந்தாரு. ஆனா நாங்க கேட்ட எந்த கேள்விக்கும் அவர் பதில் கொடுக்கல அப்படின்னு வருண்குமார் ஐபிஎஸ் திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்துல சீமான் மேல ஒரு வழக்கு தொடர்ந்திருக்காரு. புகார் தொடர்பா கடந்த முப்பதாம் தேதி திருச்சி நீதிமன்றத்துல வருண்குமார் நேரில் ஆஜராகி வாக்குமூலமும் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் வருண்குமார் ஐபிஎஸ் மற்றும் அவரது மனைவி வந்திதா பாண்டே ரெண்டு பேருக்கும் டிஐஜியா பதவி உயர்வு கிடைக்குது.
இந்த நிலையில இந்த வழக்கு தொடர்பா திருச்சி குற்றவியல் நீதிமன்றத்தில் இரண்டாவது முறையா வருண்குமார் ஆஜராகி தன்னோட வாக்குமூலத்தை பதிவு செய்தார். போன முறை டிஐஜி வருண்குமார் பிரஸ்ஸை மீட் பண்ணி சீமான் தனக்கு மன்னிப்புக்கு ஒரு தொழிலதிபர் மூலமா தூது விட்டதா வந்து தெரிவிச்சாரு. அந்த கருத்துக்கும் சீமானோட கைக்கூலி சாட்டை துரைமுருகன் எங்களுக்கு மன்னிப்பு கேட்கிற பழக்கம்லாம் கிடையாது, டிஐஜி வருண்குமார் பயங்கரமா பொய் பேசுறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அவதூறை வந்து பரப்புனாரு. அதுக்கப்புறம் நேற்று செய்தியாளர்களை சந்தித்த வருண்குமார் ஐபிஎஸ்ஸின் வழக்கறிஞரான முரளிகிருஷ்ணன் செய்தியாளர்களை சந்தித்து பேசுறாரு. நீதிமன்றத்துல வழக்கு இருக்கும் போதே சீமான் மறுபடியும் மறுபடியும் டிஐஜி வருண்குமார் குறித்து ரொம்பவே கீழ்த்தரமான முறையில பேசிட்டு தான் வர்றாரு. ஐபிஎஸ் அப்படிங்கிறது நாட்டின் மிக உயர்ந்த பதவிகள்ல ஒண்ணு. அதை சாதாரணமான பதவி போல சீமான் விமர்சிக்கிறாரு. ஐபிஎஸ் படிப்பை பத்தி விமர்சிக்க சீமானுக்கு என்ன கல்வி தகுதி இருக்கு? ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட நபர் எப்படி பேசுவாரோ அந்த மாதிரிதான் சீமான் பேச்சுகள் இருக்கு. கொஞ்சம் கூட அடிப்படை டேஷ் அறிவு இல்லாம பேசும் சீமானுக்கு எவ்வளவு பதில் சொன்னாலும் பிரயோஜனமே இல்லை அப்படின்னு பொதுவெளியில சீமானை ரொம்பவே அசிங்கப்படுத்தி பேசியிருக்காரு முரளிகிருஷ்ணன். ஏன்னா இவ்வளவு நாள் சீமான் வந்து மத்தவங்களை அப்படிதானே பண்ணிட்டு இருந்தாரு. சோ இந்த மாதிரியான பதிலடி கொடுத்தாதான் வந்து சீமானுக்கு புரியும்னு நினைச்சிருப்பாரோ என்னமோ, பப்ளிக்கா டேஷ்ன்னு சொல்லிட்டாரு. ஆனா ஒண்ணுங்க, எந்த தைரியத்துலதான் இந்த சீமான் இத்தனை பேரை பகைச்சிக்கிட்டு இத்தனை பேரை வந்து இவ்வளவு அவதூறா ஆபாசமா பேசிட்டு இருக்காருன்னே தெரியல.
தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் ஐஏஎஸ் அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. சென்னை புத்தக கண்காட்சியில் கிடைக்கின்றது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள். ஏழு பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் இரண்டு ஒன்பது எட்டு இரண்டு மூன்று ஆறு, ஒன்பது மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஏழு ஏழு ஒன்று ஏழு மூன்று மற்றும் எட்டு ஒன்பது இரண்டு ஐந்து ஒன்பது ஒன்று ஏழு ஆறு ஆறு ஏழு. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.